Good morning students. இன்றைக்கி கே வகுப்பு மூணுக்குரிய இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர், குவார்டர்லி எக்ஸாமுக்குரிய கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு இன்று நடந்த கொஸ்டின் டீட்டெயிலாக பார்த்துடலாம். First question, fill in with A or an or தேன்னு கொடுத்துருக்காங்க. அது ஆர்டிக்கல்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. It is dash school, அதாவது ஏஇஐஓயூங்கிற சவுண்ட் வந்தாலே நம்ம ஆன் போடுவோம். டேஷ் சன் is hot, அதாவது யூனிவர்சல் ட்ரூத் எல்லாத்துக்கும் நம்ம என்ன போடுவோம்? தே போடுவோம். அப்புறம் the sun is hot. There is dash ball under the table. பிங்கிறது கான்சனன்ட் சவுண்ட், அதனால் நம்ம என்ன போடுவோம்னா ஏ போடுவோம். Next second question, fill in the blanks with I R அல்லது you are and match it to the correct பிக்சர்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் வந்து ஐஆர் அல்லது யூஆருங்கிற வார்த்தை வந்து மிஸ் ஆயிருக்கு. அது மே அந்த வார்த்தையை சென்டென்ஸை போட்டு அந்த வார்த்தையை போட்டுட்டு அந்த வார்த்தையோட ரிலேட்டடான பிக்சரோட மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. மொதல் கொஸ்டின் எஸ்கேஹெச் டேஷ் டேஷ் டீன்னு இருக்குது. ஷர்ட்டு எஸ்கேஹெச் ஐஆர்டி, அந்த ஷர்ட்டுங்கிற படத்தோட மேட்ச் பண்ணிட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு நர்ஸ் என்யூஆர்எஸ்சி, இந்த you are miss ஆயிருக்கு, அந்த you are போட்டு நர்ஸ் எழுதியாச்சு. அடுத்து பேடு பி, இங்கே ஐஆருங்கிற வேர்டு மிஸ் ஆயிருக்கு, பிஐஆர்டி, அந்த பேர்டோட மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து next third question, choose the tick the correct sentence for the picture. மொதல் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Abdul cuts his toes, Abdul wears a pair of shoes, Abdul plays with a ball. இந்த பிக்சரோட ரிலேட்டடான சென்டென்ஸை நம்ம டிக் அடிக்க சொல்லியிருக்காங்க. அப்துல் கர்ஸ்ட் கட்ஸ் his dose தான் இதில் கரெக்டான சென்டென்ஸ். அடுத்து நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, I can see a knife in the bowl. இந்த பவுலில் வந்து கத்தியை பார்க்குறேன், இல்லை பார்க்க முடியுதா? இல்லை. I can see a spoon in the bowl. அந்த பவுலில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம்? ஸ்பூன் பார்க்குறோம், அதான் ரைட்டான வார்த்தை. I can see a pill pillar in the bowl. அந்த இதோட ரிலேட்டான கரெக்டான சென்டென்ஸ் என்னன்னா, I can see a spoon in the bowl தான் ரைட்டு. அதை நம்ம டிக் பண்ணியாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் செகண்ட் தேர்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, Raji sings with his with her friends. அதாவது ராஜி வந்து அவர் ஃப்ரெண்டோட பாடுறாளாம். அப்புறம் Raji writes with her friend. அவர் ராஜி அவருடைய ஃப்ரெண்டோட சேர்ந்து எழுதுறா எழுதி கொண்டிருக்கிறார். Raji dances with her friends. இந்த பிக்சரை பொறுத்தாப்புல ராஜி வந்து அவர் ஃப்ரெண்டோட சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி தான் இருக்குது. அதனால் அந்த வார்த்தையை நம்ம டிக் அடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, choose and write the correct answer. This is dash. இந்த பிக்சருடைய அது என்ன பூச்சின்னு கேட்டிருக்காங்க. திஸ் இது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. பட்டர்ஃப்ளை அல்லது பம்பிள் பீயா? இது வந்து பம்பிள் பீ. அதுக்கடுத்து Sheela reads a dash. Sheela என்ன படிக்கா? புக்கு தான் படிச்சுட்டு இருக்கா. Book or news paper, book தான் படிச்சுட்டு இருக்கா. அதுக்கு answer book. It is a dash. இந்த பிக்சர் என்னதான்? பாக்ஸா அல்லது கார்ஸா? கார்ஸ் தான், அதான் கரெக்ட் வரும். அப்புறம் அஞ்சாவது சென்டென்ஸ், அஞ்சாவது கொஸ்டினுக்குரிய answer, fill in the blanks with in அல்லது ஆன் அல்லது அண்டர் ப்ரிப்போசிஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சூட்டான ப்ரிப்போசிஷனை நம்ம மார்க் பண்ணணும். The the book is dash the table. Book எங்கே இருக்குது? டேபிள் மேலே இருக்குது. அதனால் ஆன் the table தான் கரெக்டான வார்த்தை, கரெக்டான sentence. And the cat is dash the box. இந்த கேட் எங்கே இருக்குது? பாக்ஸ்க்குள்ளே இருக்குது. அப்புறம் இந்த பாக்ஸ், அதான் கரெக்டான ஆன்சர். இப்போ next the ball is dash the chair. Ball வந்து சேருக்கு அடியில் இருக்குது. அப்புறம் அண்டர் the சேர், இதுதான் கரெக்டான ஆன்சர். இப்போ next Sixth question, look at the grid and answer the questions. அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிற ஆன்சர் வந்து அதுக்குரிய கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து இந்த கட்டத்துக்குள்ளேருந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. Write the kitchen items from the grid. மொதல் கொஸ்டின் வந்து கிச்சன் ஐட்டத்தை வந்து இந்த கட்டத்துலேருந்து பார்த்து எழுத சொல்லியிருக்காங்க. மிக்சியும் ஸ்டவ்வும் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம நோட் பண்ணியாச்சு. Next second question, write the insect from the grid. இந்த கட்டத்துக்கு இருக்கிற பூச்சினங்களை வந்து நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆ நம்ம வந்து இன்செக்ட், இந்த கட்டத்துக்குள்ள இருக்கிற இன்செக்ட் என்ன இருக்குன்னா ஆண்ட் அண்ட் பட்டர்ஃப்ளை, எறும்பும் பட்டர்ஃப்ளையும் கொடுத்துருக்காங்க, அது நோட் பண்ணியாச்சு. Next write the parts of the body from the grid. இந்த கட்டத்துக்குள்ள இருக்கிறத நம்ம உடம்புல இருக்கிற பார்ட்ஸில் என்ன, அந்த பாடியில் இருக்கிற பார்ட்ஸ் என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நோஸ் அண்ட் ஐஸ் ரெண்டு இருக்கும், அதை நோட் பண்ணியாச்சு. அப்புறம் next seventh question, fill in the blanks with am or is. அதாவது இதில் எது ஆம் ஆர் is, எது எந்தெந்த வார்த்தைக்கு நம்ம சூட் பண்ணணுங்கிறது போடணுங்கிறத போட்டு கொடுத்துருக்காங்க. Hello, my name dash Sugan, my name is a Sugan. அப்புறம் I dash nine years old, I am nine years old. ஐங்கிற வார்த்தைக்கு வந்தாலே நமக்கு ஆம் தான் வரும். அது next my eyes dash brown brown and my hair dash black. அதாவது my eyes R, அதாவது புளுரல் ஃபார்ம்னாலே நம்ம ஆர் தான் போடுவோம். My eyes are brown and my hair is black. I am tall. Ameer and David, Ameer and டேவிட்ங்கிற ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்கே ஆர் தான் வரும். Are my friends. எட்டாவது question, rearrange the word and write a sentence. Can Ravi jump? முதல் எடுத்தோன்னா சப்ஜெக்ட், ரெண்டாவது ப்ரிடிகேட் வரணும். அப்புறம் Ravi can jump. Elephant is the big, the elephant is big. Balloon has C A, she has a balloon. இதான் கரெக்டான வார்த்தை. அப்போ நைன்த்து நைன்த்து கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரீட் the pages. ஒரு பேஜஸ் கொடுத்துருக்காங்க, அதை வந்து வாசிச்சு அதுக்கு அந்த கொடுத்துருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன என்ன ப கதை கொடுத்துருக்காங்கன்னா, புறா வந்து எறும்புக்கு ஹெல்ப் பண்ணும்ல, அந்த கதை கொடுத்துருக்காங்க. A dove was a was on a tree nearby. அதாவது ஒரு புறா வந்து மரத்துக்கு பக்கத்தில் இருந்துச்சு, மரத்தில் இருந்துச்சு. She saw an ant in the river. அது வந்து எறும்பு நதியில் இருக்கிறதா பார்த்துச்சு. She wa wanted to help the ant. அது வந்து எறும்பு ஹெல்ப் பண்ணுறதுக்கு விரும்பிச்சு. She threw a leaf into the river. அது என்ன பண்ணுச்சுன்னா இலையை பிச்சு ஆற்றுல ஆற்றுக்குள்ளே போட்டுச்சு. The leaf fell near the ant. அந்த இலை வந்து எறும்புக்கு பக்கத்தில் உழுதுச்சு. The ant caught அந்த லீஃப். எறும்பு வந்து அந்த லீஃபை வந்து பிடிச்சி and came to the river bank, அதாவது ஆற்றங்கரைக்கு வந்துச்சு. வெளியே வந்து என்ன சொல்லிச்சு, ஓ thank you tau அப்படின்னு எறும்பு சொல்லிச்சு. ரொம்ப நன்றி அப்படின்ட்டு அந்த புறாவுக்கு சொல்லிச்சு.
அப்புறம் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, why did the dove throw the leaf? ஏன் வந்து இந்த புறா அந்த இலையை தூக்கி போட்டுச்சுன்னு கேட்டிருக்காங்க. The dove wanted to save the ant. அந்த புறா வந்து எறும்பை வந்து காப்பாற்ற விரும்புறதுனால இலையை தூக்கி போட்டுச்சு. இது செகண்ட் ஆன்சராக இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்புறம் செ second question, how did the ant came out of the river? எறும்பு எப்படி ரிவர் ரிவரில் ரிவர்லேருந்து வெளியே வந்துச்சுன்னு கேட்காங்க. The ant sat on the leaf. அதாவது எறும்பு என்ன பண்ணுச்சுன்னா அந்த இலை மேலே ஏறி உட்காந்து reach the river the bank, ஆற்றங்கரைக்கு வந்துச்சு அப்படின்னு இருக்காங்க. சி ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் next third question, what did the ant say to the dove? அந்த எறும்பு வந்து டவுட் என்ன சொல்லுச்சு? The ant said to the dove, oh thank you dove, ரொம்ப நன்றி புறாவே அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் சொல்லியிருக்காங்க, choose and write the correct answer. முதல் question, a dash is used to heat water, tea and coffee. அதாவது தண்ணியையும் டீ காப்பியை எதில் வந்து சூடு பண்ணுவோம்? மிக்சிலையா? இல்லை. எலக்ட்ரிக் குக்கர்லையா? கிடையாது. எதில் சூடு பண்ணுவோம்? சி ஆப்ஷன், கெட்டிலில் சூடு பண்ணுவாங்க. அடுத்து next, a dash is used to grind food grains to produce butter. அதாவது நம்ம எதை அரைக்கணுனாலும், சாப்பாடு ஐட்டம் எதை அரைக்கணுனாலும் சரி, இந்த பட்டரை வந்து அதை தயாரிக்கணுனாலும் சரி, எது யூஸ் பண்ணுவோம்னா கிரைண்டர். ஏ ஆப்ஷனாக இருக்குது, A grinder. Induction stove use பண்ணுவோம்? யூஸ் பண்ண மாட்டோம். கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ண மாட்டோம். எது யூஸ் பண்ணுவோம்? கிரைண்டரை யூஸ் பண்ணுவோம். இப்போ next, a dash is used to chop vegetables. நம்ம எதை யூஸ் பண்ணி வெஜிடபிளாக வெட்டுவோம்னு கேட்டிருக்காங்க. வெஜிடபிள் கட்டர் எத்தனாவது ஆப்ஷனாக இருக்குது? சி ஆப்ஷனாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் கூடிய இங்கிலீஷ் கொஸ்டினும் தொடர்ந்து இது தொடர்ந்து பார்த்துடலாம். வீடியோவை நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you teachers and thank you students.